Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, முன்பை விட இயேசுவிடம் வந்த பிறகு நீங்கள் அதிகமாக அழுவீர்கள். Yes, I mean it. ஆமா, உண்மையை தான் சொல்றேன். This is not a click bait. இது வந்து ஏதோ உள்ள வர வைக்கணுன்றதுக்காக கவர்ச்சிகரமா இல்லை யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளோ மாத்திரம் இல்லை. கண்டிப்பாக உண்மையைத்தான் நான் சொல்றேன். இந்த வீடியோல நாம நான்கு காரியங்களை பார்க்க போறோம். முதலாவது, பர்சனலா இயேசுவிடம் வந்த பிறகுதான் அதிகமாக அழுகிறேன் அப்படின்றத உண்மையாகவே சொல்றோம். ஒண்ணு. இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, இயேசுவின் நிமித்தம் நீங்கள் வெட்கப்படும் ஒரே ஒரு சந்தர்ப்பம் அப்படின்றத நாம பார்க்க போறோம். அதாவது நாம சொல்லுவோம்ல, சொந்த பந்தங்கள் மத்தியில அவமானம் ஆச்சு, அதை பத்தி நான் பேசல. ஒரு இடம் இருக்குது, அங்க அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ஆக்சுவலா நீங்களும் நானும் ஏசப்பாவால கொஞ்சம் வெட்கப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது, ஏசப்பா தருகிற ஒரே ஒரு தொல்லை. அவரு தொல்லைன்னு ஒரே ஒரு தொல்லை தான் பண்றாரு, அது என்ன தொல்லை அப்படின்றது. நான்காவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பரலோகத்துல அழுகை இருக்குமா இருக்காதா? இதுல என்னப்பா டவுட்டு, அழுகை இருக்காது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுல நிறைய ஆர்குமெண்ட்டு நிறைய போயின்னு இருக்குது, டிஸ்கஷன் நிறைய போயின்னு இருக்குது. கண்டிப்பா அது உங்களுக்கு பிரோஜனமான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ முடிவு வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா கற்றுக்கொள்ளக்கூடிய சில காரியங்கள் கண்டிப்பா இருக்கும், உங்களுக்கு பிரோஜனமாக இருக்கும். வாங்க, சரி, ஓகே, நாம ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு போகலாம். இயேசுவிடம் வந்த பிறகுதான் அதிகமாக அழுகிறேன். ஏதோ வேற ஏதோ காரியங்களை சொல்லி பூசி மொழியோ அப்படிலாம் இல்லை, உண்மையாகவே வார்த்தையின்படியே இதுதான் உண்மை. இயேசுவிடம் வந்த பிறகுதான், இப்ப பர்சனலா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நான் அழுததை விட உண்மையாகவே சொல்றேன், ஆண்டவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அதிகமாக அழுது இருக்கிறேன். இதுல கண்டிப்பா மாற்று கருத்து இல்லை. அதிகமா கண்ணீர் சிந்தந்து ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் என்பதுதான். இது மாத்திரம் இல்லை, அநேகருடைய வாழ்க்கையிலையும் நான் அநேகரையும் சில ச பல சமயங்கள்ல பார்த்தது உண்டு. என்ன பண்ணி சொல்ற, என்ன இப்படி சொல்லிட்டு பொசுக்குன்னு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்க, அவர் உங்களுடைய கண்ணீரை ஆனந்த களிப்பா மாற்றுவார் அப்படின்னு தானே எல்லாரும் சொல்றாங்க. ஆமா, அவர் கண்ணீரை துடைக்கிற தெய்வம், ஆனந்த களிப்பாக மாற்றுகிறார், பிரச்சனைகளுக்கு தீர்வை கொண்டு வருகிறார் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக உண்மைதான். ஆனா என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாருங்க, பிரச்சனை ஒரு ஒரு தெளிவு இங்க பண்ணுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையே வராது என்பது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. பிரச்சனையை தாங்க பலன் தரார், தப்பு விற்கிறார், எல்லாம் ஓகே. ஸோ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் தான் சொல்லியிருக்காங்க. உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஓகேங்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டா ஒரே பிரச்சனையா வரும் அப்படின்னும் கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பிரச்சனையே வராது அப்படின்றதும் கிடையாது. உலகத்துல எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. ஒருத்தர் இப்படி சொன்னார் பாருங்க, எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை கூட இல்லவே இல்லை வாழ்க்கையில அப்படின்னு சொல்றவங்களுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. சரி, ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்னப்பா சொன்னியே, இது மாதிரி வந்து ஸோ அந்த பிரச்சனை போராட்டங்கள் என்ன அப்படின்னா, இதெல்லாம் part of the process, part of the life, problem, struggles, இதெல்லாம் வந்து வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி, ஒரு ப்ராசஸ், ஒரு செயல்முறை என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை தாங்கிட பலன் தரார், தப்புவிக்க செய்கிறாரு, கிருபையை தரார். அதுதான் மேட்டர். ஓகே, ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம சொன்னோம் இது போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அதிகமாக அழுது. அப்படியாப்பா என்னப்பா சொந்த பந்தங்கள்லாம் தள்ளிட்டாங்களா, ஒரே பிரச்சனை போராட்டம். சிலருக்கெல்லாம் ஒரு கருத்து இருக்குது பாருங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்களுக்கே இந்த கருத்து இருக்குது. என்ன அப்படின்னா, ரொம்ப நெருக்கமாக ஆண்டவர்கிட்ட போனால், இல்லை அதிக ஊழியம் செய்தால், இது போன்ற காரியங்கள்லாம் செய்தால் அதிக பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கின்னு அதை செய்யாமல் தவிர்க்கிறார்கள். அதெல்லாம் உண்மை கிடையாது. ஸோ நான் சொல்ல வருகிறது என்னவென்றால், அவருடைய அன்பை ருசிக்க ருசிக்க, அவருடைய அன்பை பற்றி தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள, அவர் எனக்காக சிலுவையில் என்ன செய்தார் என்பதை நான் அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள, அதை திரும்பவும் படிக்கும்போது, திரும்ப சொல்ல சொல்லி கேட்கும்போது, அவர் என் மீது காட்டின ஆறுதல், அன்பு, அரவணைப்பு, அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த உதவிகள், இதெல்லாம் நினைக்க நினைக்க நினைக்க, அவரை ஆராதிக்க ஆராதிக்க, பாஸ்டர்ஸ் இல்லை செய்தியில நாம கேட்கும்போது, அவருடைய காரியங்கள் சிலவற்றை சொல்லும்போது, அந்த வார்த்தையை கேட்கும்போது, கண்டிப்பாக வேதத்தை நாம் தனியாக சில சமயம் வாசிக்கும் போது கண்டிப்பாக அழுகை வராமல் இருப்பது இல்லை. அநேக நேரங்களில் அழ நேரிடுகிறது. அவர் அன்பை, அவர் நமக்காக செய்த மாபெரும் தியாகத்தை, இதெல்லாம் நாம புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள என்ன ஆகுது, வர்ஷிப் பண்ணாலும் அழுக வருது. வேதத்தை வாசிக்கும் போது, சில பகுதிகளை படிக்கும் போது அழுக வந்தது. எப்பா எங்க மேலேயா இவ்வளோ அன்பு அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்றது உங்களுக்கு எத்தனை பேருக்கு புரியுதுங்க? ஸோ உண்மையிலே இங்கே அழுகையை பற்றி தான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடிலாம் நம்ம அந்த அளவுக்கு அழுதது கண்டிப்பாக இல்லை. நிறைய பேருக்கும் இந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்துச்சுன்னா ஒன்றுமே இருக்காது, கஷ்டம், துக்கம், பிரச்சனை, போராட்டம்லாம் இல்லை. அவரை வர்ஷிப் பண்ணுவோம், அந்த வார்த்தைகள், அவர் அன்பு, அவரை பற்றி நினைக்கும் போது கண்ணில் தார தாரையாக என்ன பண்ணுது, கண்ணில் தண்ணீர் வரதான் கண்ணீர் வரதான் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்ததா நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் காமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்க. ஸோ இதை தான் நம்ம சொல்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கினீங்கன்னா அவருடைய அன்பை நினைத்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதிகம் அழுவீங்க. அவர் செய்த காரியங்களை நினைத்து, அவருடைய நடத்துதலை நினைத்து, அவருடைய அரவணைப்பை நினைத்து, அவருடைய உதவிகளை நினைத்து, அவருடைய கிருபையை நினைத்து உங்களால் அழாமல் இருக்க முடியாது. அதனால கண்டிப்பாக அழுவீர்கள். இதை நாங்கள் பேக்லாம் வாங்கலை, இது எழுத்தின்படி இதான் உண்மை, இதை தான் நாம சொல்கிறோம். உங்களுக்கு எப்படி அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இரண்டாவது பாயிண்ட் நாம் பார்க்கலாம். என்னன்னா, இயேசுவின் நிமித்தம் நீங்கள் வெட்கப்படும் ஒரே ஒரு சந்தர்ப்பம் இல்லை ஒரு இடம் என்ன அப்படின்னா, முன்பே சொன்னோம், சொந்த பந்தங்கள்லாம் எங்களை வெறுத்துட்டாங்க, வேலை செய்கிற இடத்துல எங்களை இழிவாக நினச்சிட்டாங்க, அதை பற்றிலாம் நம்ம பேச வரல, அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லை, அதெல்லாம் சொல்லல. ஸோ உண்மையிலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிமித்தம் அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு வெட்கப்பட்டு, எங்கப்பா என்னப்பா சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அவரை ஆராதித்து கொண்டிருக்கும் போது ஆலயத்தில் இல்லை நிறைய பேரோடு சேர்ந்து நீங்கள் சபையில் ஆராதித்து கொண்டு இருக்கும்போது சில வார்த்தைகள் சொல்லப்படும் போது, சில வார்த்தைகள் நீங்கள் உணரும் போது, அவருடைய அன்பை உணரும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கண்ணிலேருந்து தண்ணீர் வர ஆரம்பிக்கும். அவர் அவருடைய அன்பை நினைத்து. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நைஸாக கர்ச்சிஃப் எடுத்து யாருன்னா பக்கத்தில் இருக்கிறவங்க பார்க்காம பார்க்கக்கூடாதுன்ட்டு டக்குன்னு அப்படியே ஒரு சமாளிஃபிகேஷன் பண்ணுவீங்கல்ல, அதை தான் சொல்ல வரோம். அந்த இடத்துல ஆண்டவருடைய அன்பை நினைத்து திடீர்னு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெட்கப்பட்டுக்கின்னு டக்குன்னு அந்த அழுகையை துடைக்கிறது, இல்லை செய்தியை கேட்டு இருக்கும்போது அவருடைய அன்பை பாஸ்டர்ஸ் வந்து நமக்கு விளக்கி சொல்லும் போது அந்த தருணத்தில் ஆட்டோமேட்டிக்காக சில காரியங்களில் நமக்கு கண்ணீர் வந்துடுது. அந்த ஒரு இடத்துல என்ன பண்ணுறோம், நம்ம அப்படியே வெட்கப்பட்டு டக்குன்னு என்ன பண்ணுறோம், கண்ணீரை துடைத்து சமாளிக்கிறோம் இல்லையா? அதை பற்றி தான் சொல்கிறேன். இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் வெட்கப்பட்டு நம்ம அழுவுறதை மோஸ்ட்லி மற்றவங்க பார்க்கக்கூடாதுன்னு நினைப்போம்ல. நிறைய பேர் தாங்க அழுவுறத ஒரு பெரிய பில்டப்பாக காமிக்கிறாங்க, அதை பற்றிலாம் சொல்ல வரல. ஸோ என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஜென்ரலாக தான் சொல்கிறேன், யாரையும் குற்றப்படுத்துறது இல்லை. ஸோ ஆனால் வந்து அதை சொல்லுவாங்க சார், எதுக்குத்தாலும் எதுக்கு அழுகுற, அது மாதிரி நான் சொல்ல வரல. அவருடைய அன்பை நினைத்து அழுவும் போது மற்றவங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி யாருன்னா பார்த்துட போகிறாங்கன்ட்டு அசிங்கப்பட்டு டக்குன்னு நம்ம தொடச்சி அப்படியே ஃபேஸை என்ன துடைக்கிற மாதிரி, வேர்வையை துடைக்கிற மாதிரி டக்குன்னு கண்ணை துடைக்கிறோம்ல, அப்படியே நைஸாக அப்படி சமாளிக்கிற மாதிரி அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம்ல, அதை வந்து சொல்ல வரேன். அந்த ஒரு இடம் தாமே தவிர்த்து வேறு எங்கேயும் அவரால் நாம ஒருபோதும் இதுவே பெரிய வெட்கம் அப்படின்லாம் சொல்ல வரல. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு இடத்துல தான் என்னடா இது, நம்ம இவரை பற்றி பேசினாலே அழுகு வந்தது, இவர் செய்த காரியங்கள் நினைத்தாலே அழுக வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்மளையே கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம் இல்லையா? அந்த இடத்த தான் நான் சொல்கிறேன். இது மாதிரி ஒன்றுமே அழத்துக்கு பிரச்சனை போராட்டம்லாம் இல்லை, அவர் அன்பை நினைச்சாலே அழுகு வருது, அவர் செய்த காரியங்களை நினைத்தாலே அழுகை வருதுன்னு சொல்கிறவங்க அந்த காமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். ஸோ ரெண்டு விஷயங்கள். மூன்றாவது காரியம் என்ன பார்ப்போம் அப்படின்னா, ஏசப்பா தருகிற ஒரே ஒரு தொல்லை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னது, ஏசப்பா தொல்லை தரார். ஆமாங்க, ஒரே ஒரு தொல்லை தரார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பு தொல்லை. உண்மையிலேயே சாரி உண்மையிலேயே அவருடைய அன்பு தொல்லை கண்டிப்பாக தாங்க முடியல. அதான் வேதத்தை வாசிச்சாலும் புரியும். உண்மையிலேயே அவரோடு நடக்கும்போது நமக்கு தெரியும். அவருடைய கட்டளையை வச்சுக்கிறாருன்னா பார்த்தீங்களா, உன் முழு இருதயத்தோட, முழு ஆத்மாவோட, முழு சரீரத்தோட, முழு பலனோடும் என்னை அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கட்டளையே போட்டுக்கிறாரு. அவருடைய அன்பு தொல்லை கண்டிப்பா அதிகம். சரி, ஒரு விஷயத்தை சொல்றேன் பாருங்க. இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்துவை போல, உங்களை தான் சொல்றேன், பர்டிகுலரா உங்களை தான் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவை போல உங்களை அன்பு கூறுகிறவர்கள், நேசிக்கிறவர்கள் யாருமே கிடையாது. உங்க அப்பாவை விட, உங்க அம்மாவை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, உங்களுடைய மனைவியை விட, உங்களுடைய கணவரை விட, உங்களுடைய நண்பர்களை விட, உங்களுடைய அண்ணன் தங்கச்சி உறவுகளை விட, உங்கள் சொந்த பந்தங்களை விட, உங்கள் நண்பர்களை விட, எல்லாரை விட உங்களை அதிகமாய் நேசிக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு அவருடைய அன்பு மேலானது. அனாதி சிநேகத்தால் சிநேகித்தேன், காருண்யத்தினால் உன்னை இழுத்துக் கொள்கிறேன். அன்பின் கயிறுகளால் கட்டி இழுக்கிறவராம். இது அன்பு தொல்லை தானே? சரி, ஓகே. அப்போ வந்து பயங்கரமா அவர் உங்களை என்னையும் அன்பு கூர்றாரு. இன்னும் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லட்டுமா? Are you ready for this?
என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலேயே இயேசு கிறிஸ்துவை போல உங்களை அன்பு கூறுறவர் ஒருவரும் இல்லை. அப்பா அம்மா எல்லாம் முக்கியம் கண்டிப்பா, அவங்கள விட அவர் அதிகமாக அன்பு கூறுறார். என் தாய் தந்தையிலும் மேலானவர். ஓகேங்களா? ஸோ தாய் மறந்தாலும் அவர் மறக்காதவர். ஸோ அதை தான் சொல்ல வரோம். அவருடைய அன்பு உண்மையிலேயே நூறு சதவீதம் உண்மை. அதுபோல உலகத்துல எல்லாரை விட உங்களை அன்பு கூறுகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னொரு ஒரு விஷயத்த சொல்றோம், ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஏன்னா அப்படின்னா, உலகத்திலேயே உங்களை அதிகமாக மதிப்பவர், உங்களுக்கு மரியாதை கொடுப்பவர், உங்களுக்கு கனத்தை தருகிறவர் இயேசு கிறிஸ்து. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்க? புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய அப்பா, உங்களுடைய அம்மா, உங்களுடைய பசங்க, உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் நண்பர்கள், உங்கள் சகோதர சகோதரிகள், இல்லை உங்களுக்கு கீழே வேலை செய்கிற கோ ஒர்க்கர்ஸ், இல்லை உங்களுடைய ஓனர், இவங்க எல்லாரை விட, உங்களுடைய கிளைண்ட்ஸ், இவங்க எல்லாரை விட அவருக்கு என் மேலாம் ஒரு மரியாதைப்பா அப்படிலாம் நம்ம சொல்லலை. நம்மளை மதிக்கிறாங்க சிலர்னு நினைப்போம்ல. எல்லாரை விட உங்களை அதிகமாக உலகத்தில் மதிக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை மறந்து விடவே கூடாதுங்க. அவருக்கு நம்மளை மதிக்கணும்னு என்னங்க, நாலு காசு வந்துட்டாலே, நாலு படிப்பு படிச்சிட்டாலே, கொஞ்சம் ஸ்டேட்டஸ் மேலே போயிட்டாலே, ஒரு பெரிய பொசிஷன் போயிட்டாலே, பொதுவாக ஜென்ரலாக மற்றவங்களை கேவலமாக மற்றவங்களுக்குலாம் மரியாதை இல்லாத இருக்கிறதுல அவர் கடவுளுங்க. ஆனால் அவர் உங்களை அன்பு கூறுகிறார் எல்லாரை விட அதிகமாக. அவர் உங்களை மதிக்கிறாருங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அவருடைய அன்பு தொல்லை கண்டிப்பாக இருக்கிறது. நான்காவது காரியம், இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ன அப்படின்னா, இந்த அழுகையை பற்றி நாம பேசின்னு இருக்கிறோம். இன்னொரு ஒரு விஷயம் சொல்லுவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பெல்லாம் வந்து இந்த ஆனந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த சினிமாவில் இந்த சிவாஜி கணேசன் அது போன்ற காரியங்கள் தான் நமக்கு தெரிய வரும் ஓப்பனாக, இல்லைங்களா? ஆனந்த கண்ணீரில் அப்படியே அழுவாங்க, அப்படிலாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் யோசிப்போம் இல்லையா? இல்லை கேரக்டர்ஸ் ஏதாவது பார்த்துட்டு சினிமாவில் வந்து கண்டுபிடிச்ச உடனே அப்படியே ஆனந்த கண்ணீர் விடுவாங்க குழந்தைய பார்த்து. அதெல்லாம் நமக்கு அனுபவம் பெருசாக இருந்திருக்குமான்னு தான் தெரியல. ஆனால் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அநேக நேரங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர்ன்றதே சந்தோஷம், சந்தோஷத்தின் நிமித்தம், நன்றியின் நிமித்தம், மகிழ்ச்சி நிமித்தம் அழுகிற கண்ணீர் அதிகமாக வருகிறது. ஆம், இப்போ நாங்கள் பேக் அடிக்கல. ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிறகு கண்டிப்பாக கண்ணீர் அதிகரிக்க தான் செய்கிறது. அவருடைய அன்பை நினைத்து, அவருடைய அரவணைப்பை நினைத்து, அவருடைய போஷிப்பை நினைத்து, அவருடைய அக்கறையை நினைத்து, அவருடைய தியாகத்தை நினைத்து கண்டிப்பா அழாம இருக்க முடியறதில்லை. சரி, ஓகே. இப்போ பரலோகத்தில் அழுவுறது பத்தி பேசிட்டு இருக்கோம். பரலோகத்துல கண்ணீர் இருக்குதா இல்லையா அப்படின்னும் போது பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் நான்காவது வசனத்துல, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார், இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, ஆறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்ணீர் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால நிறைய பேர் என்ன சொல்றாங்க, பரலோகத்துல கண்ணீரே கிடையாது, சாரி பரலோகத்துல கண்ணீரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இதுல என்னப்பா டிஸ்கஷனு, இதுல என்னப்பா மாற்று கருத்துனா, சிலருக்கு மாற்று கருத்து இருக்கு. ரெண்டுத்தையும் நான் உங்க முன்பாக வைக்கிறேன். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆனா சம் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்புன்னு ஒன்று இருக்குது. வெள்ளை சிங்காசன நியாய அநேகருக்கு தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக கண்ணீர் இருக்கும்பா பரலோகத்துல கூட அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்றாங்க. என்னப்பா இப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டா, இப்ப நியாய தீர்ப்பு நடக்கும்போது அந்த வெள்ளாடுகளை தனியா செம்மறி ஆடுகளை தனியா பிரிக்கிறாரு. நியாய தீர்ப்புக்கு போங்க, சபிக்கப்பட்டவர்களை நீங்க போங்க, நரகத்துக்கு போங்கன்னு சொல்றாரு, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களை வருவாங்க அப்படின்லாம் சொல்றாருல. அந்த சந்தர்ப்பம் நினைக்கும் போது ஜென்ரலா சொல்றது தான் உங்க முன்பாக வைக்கிறேன். அப்போ நீங்கள் நேசிப்பவர்கள் நரகத்தில் போவதை பார்த்து உங்களால் அழாமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேட்குறாங்க. நியாய தீர்ப்பின் வேலையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல, அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமும் உள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவர்களிடத்தில் எங்கள் ரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயம் தீர்ப்பு செய்யாமலும் பழி வாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டார்கள். அங்க வந்து சில டிரான்ஸ்லேஷன்ல and they cried with loud voice அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. கிரை அவுட் லவுட்னா சத்தமாக கூப்பிடுறதுன்னு கூட அர்த்தம் இருக்குது. ஆனால் சில இடங்கள்ல அழுகையும் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கு. சாரி, கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் குரல் ஒரு மாதிரி இருக்குது, தொண்டை கட்டின்னு இருக்குது கோல்டுனால, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதனால அங்க இப்போ அப்போ அந்த அந்த அவர்கள் யாருன்னு தெரியணும்ல. தேவ வசனத்து நிமித்தம் தாங்கள் கொடுத்த சாட்சி நிமித்தமும் கொல்லப்பட்டவர்கள். அவர்கள் தான் என்ன பண்றாங்களா, அழுகுறாங்களா, எது வரைக்கும் நீங்க அமைதியா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இது அழுகை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரம். ரெண்டு குரூப் இருக்குது. பரலோகத்துல அழுகை இருக்குதுன்னு சொல்றாங்க, இன்னொரு குரூப் வந்து பரலோகத்துல அழுகெல்லாம் கிடையாது, அவர் தான் எல்லாத்தையும் துடைக்கிறாருன்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு குரூப்ல அழுகை இருக்குதுன்னு சொல்ற குரூப் என்ன சொல்லுது, நியாயாசனம் வரைக்கும், வெள்ளை சிங்காசன நியாயசன தீர்ப்பு வரைக்கும் அந்த அழுகை இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே போயிட்ட பிறகு மாறிடும் அப்படின்லாம் சொல்றாங்க. நிறைய கருத்துலாம் இருக்கு. ஸோ நீ என்னப்பா சொல்ல வர அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல, ஒரு பாவி மனம் திரும்புவது நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஆனந்த கண்ணீர் நம்ம பேசணும் இல்லைங்களா, அவருடைய அன்பை நினைத்து அவர் செய்த காரியங்களை நினைத்து அங்க கண்டிப்பா ஆனந்த கண்ணீர் வரும்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீர் உள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்ராஹிம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். இங்க அழுகையோடும் விண்ணப்பமோடும் என்று இருக்குல்ல. சில டிரான்ஸ்லேஷன்ல, for example New Living Translation எப்படி சொல்லியிருக்கு தெரியுமா? டியர்ஸ் ஆஃப் ஜாய், ஆனந்த கண்ணீர், will stream down from their faces அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆம்பிளிஃபைட் பைபிள்ன்ற அந்த பைபிள்லையும் அந்த டிரான்ஸ்லேஷனையும் they will come with weeping சொல்லிட்டு பிராக்கெட் வீப்பிங் போட்டு அழுகைன்னு போட்டு பிராக்கெட்ல in repentance in repentance and for joy, சந்தோஷத்து நிமித்தமும் அவங்க அழுவாங்க, ஆனந்த கண்ணீரை தான் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை வைத்து தான் என்ன சொல்கிறாங்க சிலர், கண்ணீர் இருக்கும் ஆனந்த கண்ணீர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பரலோகத்துல மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு, சிரிப்பு உண்டு, இதெல்லாம் இருக்குது. அதே போல வந்து அங்க எமோஷன்ஸும் அழுகையும் இருக்கும். அது வந்து கவலை, துக்கம், பாடுகள், பிரச்சனைகள், போராட்ட நிமித்தம் அழுகை இல்லை, ஆனந்த கண்ணீர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்றாங்க. எது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா நம்ம போகும்போது கண்டிப்பாக அங்கு தெரிய வந்துடும். ஆனால் ஒன்று ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ வர்ஷிப் பண்ணும்போது அவரை நினைத்து அவருடைய அன்பை நினைக்கும் போதே நமக்கு அழுகை வருது. நேரில் அவரை போய் பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் கேட்குறாங்க. அவரை ஆட்டுக்குட்டியானவரை பார்க்கும்போது, அந்த காயங்களை பார்க்கும்போது, அவரை நீங்கள் பார்க்கும்போது உங்களால் ஆனந்த களிப்போடு அழாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் வந்து ஒரு வேளை இருக்கலாம், ஒருவேளை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ நம்ம விஷயம் நான் நீ என்னப்பா சொல்ல வர அப்படின்னா, ஆனந்த கண்ணீர் அது என்னவா இருந்தால் அது கண்ணீர் இல்லை, பிரச்சனை நிமித்தம், போராட்ட நிமித்தம், பாடு நிமித்தம், பசி நிமித்தம், வருத்தத்தின் நிமித்தம், மரணம் இல்லை, இதெல்லாம் இல்லை, அதனால கண்ணீர் அங்கே இல்லை. அது தவிர்த்து ஆனந்த கண்ணீர் இருந்தால் என்ன, இல்லைன்னா இல்லை, நாம சந்தோஷமாக தான் இருக்க போகிறோம். ஸோ ஆனந்த கண்ணீர் அவரை பார்த்தா கண்டிப்பாக ஒருவேளை அதெல்லாம் இருக்குதுன்னா கண்டிப்பாக அவருடைய அன்பை நினைத்து கண்டிப்பாக அழாமல் இருக்க முடியாது அப்படின்றது தான். இன்னும் சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் நேசித்தவர்கள் ரொம்ப ஜெபிச்சிருப்பீங்க, அவங்க பரலோகத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவர்களை நீங்கள் சந்திக்கும் போது ஒருத்தரை இழந்து நீங்கள் அப்பாவையோ அம்மாவையோ கணவனையோ மனைவியோ பிள்ளைகளையோ பெற்றோரையோ நீங்கள் இழந்து தவிப்பீங்க. அவங்களை நீங்கள் திரும்பி பார்த்து ரீயூனியன் பரலோகத்தில் ஆகும்போது அவங்களை சந்திக்கும் போது அழாமல் இருக்க முடியுமா? அப்போ ஆனந்த கண்ணீர் வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ எது எப்படியோ மேபி இருக்கலாம் ஆனந்த கண்ணீர் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வார்த்தையின்படி அங்கே அழுகை இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கு. ஆனால் அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது பிரச்சனை போராட்டத்தின் நிமித்தம் தான் அந்த அழுகை, அந்த அழுகை கண்டிப்பாக கிடையாது, நூறு சதவீதம் ஆனந்த கண்ணீர் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. சிலர் அதெல்லாம் கூட கிடையாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, ஓகே. உங்களுக்கு முன்பாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அவருடைய அன்பை நினைக்கும் போது உங்களால் கண்டிப்பாக அழாமல் இருக்க முடியறதில்லை. அதனால தான் நாம் சொல்கிறோம், அவரை இன்னும் அறிய அறிய, அவருடைய அன்பு புரிய புரிய, அவர் செய்த காரியங்களை நினைக்க நினைக்க, நன்மைகளை நினைக்க நினைக்க, அவர் செய்த தியாகத்தை நினைக்க நினைக்க கண்டிப்பாக சொல்ல முடியும். முன்பு நாம உலகமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிற போது, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத போது அழுததை விட இப்போ கண்டிப்பாக அதிகம் அழுகிறோம். அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து நன்றியின் நிமித்தம், அவருடைய அன்பை புரிந்து கொண்டது நிமித்தம், அவர் செய்த தியாகத்தை நினைக்கிறது நிமித்தம், அவரோடு கனெக்ட் ஆகி ஒரு சந்தோஷத்தை நிமித்தம், எந்த பாவி என்னை போய் தெரிந்து கொண்டீங்களே, எங்களை ரட்சித்து கொண்டீங்களே, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், ஒருவனை என் பிதா இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரான் அப்படிலாம் சொல்றாருல, எங்களை போய் தெரிந்து கொண்டீங்களே பாவியான எங்களை போய் எங்களுக்கு என்ன தகுதி, அதெல்லாம் நினைக்கும் போது கண்டிப்பாக அழாமல் இருக்க முடியவில்லை என்பதை தான். ஸோ இதை உங்களோட ஷேர் பண்ண நினைச்சேன். அதே போல அழுகை நல்லது, கண்ணீர் நல்லது. என்னப்பா எப்படி சொல்லிட்ட, அழுகை நல்லதா கண்ணீர் நல்லதா? ஏதோ பரலோகத்துல ஏதோ ஆனந்த கண்ணீர் இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்றீங்க, அது ஓகே. இங்க நாம் அழுகுறோம், அவர் மேல கொண்ட அன்பின் நிமித்தம், அவர் செய்த நன்மையை நினைத்து நாம் அழுகுறோம், அது கூட ஓகே. இப்போ அழுகை நல்லதுன்னே சொல்றியே என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா?
என்ன அழுகை நல்லதா, கண்ணீர் நல்லதா, is crying good அப்படின்ற வீடியோவை நீங்கள் பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், ஐ ஓப்பனராக இருக்கும். நாங்கள் வந்து அந்த வீடியோக்கான லிங்கை உங்களுக்கு நான் வந்து இங்கே என் கார்டில் இங்கே லீவ் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோஸ் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுடைய மேலான கருத்துக்களை காமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். அதுக்கு நாங்கள் பதில் தரோம். So God bless you. என்ன அழுகை நல்லதா, கண்ணீர் நல்லதா, is crying good அப்படின்ற வீடியோவை நாங்கள் இங்கே லீவ் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், அது உங்களுக்கு கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். அநேக காரியங்களை உங்களால் கற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you very much.